அந்த சிஎம் சார் அப்படிங்கிறதே அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு அந்த அவர் மேலே நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போகட்டும். ஆனால் உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இந்த நிலத்தில் பெரும் பெரும் தலைவன் உட்கார்ந்தது. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தன், குமாரசாமி ராஜா, மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவன் காமராஜ், பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு ஒரு இடம் அது. அதை பார்த்து பேசணும். சிஎம் சார், சிஎம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது. அது தன்மையான பதிவா இல்லை, பதிவா இல்லை. அது பார்க்கும்போது அந்த அந்த இறப்பை விட வலியா இருக்குது நமக்கு. இந்த இதுக்கு அதுக்கு பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல, அதை விட வேதனையை தருது.
NKK Namadhurimai kaakum கட்சியினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். நேற்று என்னுடைய தம்பி சீமான் தான் டுபாக்கூர் ஒரு அறிவுரையை விஜய் அவர்களுக்கு தந்திருக்கிறார். என்ன அறிவுரை தெரியுமா? சிஎம் அவர்களை சிஎம் சார் என்று விமர்சனம் பண்ணுறது தப்பா? ஏன்னா அவர் அமர்ந்திருக்கின்ற நாற்காலி மிக உயர்ந்த தகுதி படைத்த உன்னதமான நாற்காலியா. அதனால் சிஎம் சார் சொல்கிறத அவர் தவிர்த்திருக்கணும். ஒரு அண்ணனா ஒரு சகோதரனுக்கு அறிவுரைன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா அந்த நாற்காலியில் ஓமந்தூரார், அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற ஒப்பற்ற தலைவர்கள் அமர்ந்த நாற்காலியா. ஞானோதயம் இப்போ தான் அவருக்கு வந்திருக்கு. கடந்த காலத்தில் இவர் சகட்டு மேனிக்கு பேசலையா ஸ்டாலினை பற்றி? ஸ்டாலினை மட்டுமா, அவருடைய குடும்பத்தாரையே எவ்வளோ கேவலப்படுத்தியிருக்கார், கலைஞரை பற்றிலாம் எவ்வளோ பேசியிருக்கார். இன்றைக்கி ஒரு சிஎம் சார் சொன்னது தவறாம். போகிற போக்க பார்த்தா இவர் திமுகவில் தன்னை நினச்சிப்பார் போல இருக்குது, இல்லை உறுப்பினர் கார்டு வாங்கிடுவார் போல இருக்குது. இப்போ இந்த வாய் இப்படி பேசுது, அன்னைக்கு அந்த வாய் அப்படி பேசுச்சு. அவங்க நண்பர்கள்லாம் சொன்னது போல் போதை பித்தம் தெரியல போல இருக்குது. இதனுடைய பின்னணி என்னன்னு தெரியல, என்ன டீலிங்னு புரியல. தெரியும், துரைமுருகன் நிச்சயம் விரைவில் அதையும் வெளியிடுவார். அதுவரை பொறுத்திருந்து பார்ப்போம்.